lathamangeshkar அவர்கள் இந்தியாவின் புகழ்பெற்ற பாடகியாவார். கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டாக தனது தேனிசை குரலால் ஒட்டுமொத்த உலக மக்களையும் மகிழ்வித்தவர். இந்திய ரசிகர்களால் இசைக்குயில் என்றும் சிறப்பாக அழைக்கப்படுகிறார். இந்தியாவின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது, பத்ம பூஷன் விருது, பத்ம விபூஷன் விருதுகளை பெற்றது மட்டுமல்லாமல் தேசிய விருது, தாதா சாஹிப் பால்கே விருது, 4 முறைக்கு மேல் பிலிம்பேர் விருதுகள் என மேலும் பல விருதுகளை பெற்று சாதனை படைத்துள்ளார்.
सागर में भी गिर के कभी खाली न हो।
இன்றைய தினம் நம்மை விட்டும் இவ்வுலகை விட்டு விடைபெற்றுக் கொண்ட இந்த நேரத்தில் அவரின் வாழ்க்கை பயணத்தை ஒரு முறை நாம் பார்ப்போம். இந்திய ரசிகர்களால் இவருக்கு இசைக்குயில் என்று பட்டம் வழங்கப்பட்டது. lathamangeshkar அவர்கள் பண்டிட் தீனநாத் மங்கேஷ்கருக்கும் செவ்வந்திக்கும் 1929ஆம் ஆண்டில் செப்டம்பர் 28ஆம் தேதியில் இந்தியாவின் மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள இந்தூர் என்ற இடத்தில் பிறந்தார். பாடகி லதா மங்கேஷ்கரின் தந்தை ஒரு கிளாசிக்கல் பாடகர் மற்றும் நாடக கலைஞராக இருந்தவர். இதனாலேயே தன் தந்தையிடம் 5 வயது முதல் lathamangeshkar இசை கற்றுக்கொள்ள ஆரம்பித்தார். பிறகு புகழ்பெற்ற அமான் அலிகான் சாஹிப் மற்றும் அமனாத் கான் ஆகியோரின் கீழ் இசை பயிற்சியில் மேற்கொண்டார். lathamangeshkar தனது சினிமா துறையின் முதன் முதலில் கிதி ஹசால் என்ற மராத்திய பாடலை 1942ஆம் ஆண்டு பாடினார்.
मेरे हाथों में नौ नौ चूड़ियां है, थोड़ा ठहरो।
அந்த ஆண்டிலே அவர் தந்தையை இழந்ததால் குடும்பம் மிகவும் நெருக்கடிக்கு உள்ளானது. அந்த நேரத்தில் இசையமைப்பாளர் குலாம் ஹைதர் என்பவர் மஜ்பூர் என்ற திரைப்படத்தில் பாட வாய்ப்பு கொடுத்தார். அது அவருடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தியது என்றே நாம் சொல்லலாம். இதனைத் தொடர்ந்து வந்த மஹால், அந்தாஸ், பர்சாத், துலாரி போன்ற படங்கள் இவருக்கு பெரும் புகழை தந்தது. 1961ஆம் ஆண்டில் பஜனை பாடல்கள் அடங்கிய அல்லாஹ் தேரா நாம் மற்றும் பிரபு தேரா நாம் என்ற 2 ஆல்பத்தை வெளியிட்டார். 1974இல் மீராபாய் பஜன்ஸ், சான்வரே ரங்ராச்சி மற்றும் உட்ஜா ரே காஹா. 2007இல் சாத்கே என்ற ஆல்பத்தையும் இயற்றியுள்ளார். 2012ஆம் ஆண்டு அவருடைய சொந்த பெயரில் ஒரு இசை ஆல்பத்தையும் வெளியிட்டார். இவருக்கு வழங்கிய விருதுகள்: 1969ஆம் ஆண்டு பத்மபூஷன் விருது பெற்றார். 1972ஆம் ஆண்டு பிடி நா பிடாய் ரெய்னா என்ற பாடலுக்கு தேசிய விருது பெற்றார். 1974ஆம் ஆண்டு உலக அளவில் அதிக பாடல்களை பாடியதற்காக கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்றார். 1975ஆம் ஆண்டு ரூதே ரூதே பியா என்ற பாடலுக்காக தேசிய விருது பெற்றார். 1989ஆம் ஆண்டு தாதா சாஹிப் பால்கே விருது பெற்றார். 1990ஆம் ஆண்டு யாரா சீலி சீலி என்ற பாடலுக்காக தேசிய விருது பெற்றார். 1993ஆம் ஆண்டு பிலிம்பேர் வாழ்நாள் சாதனையாளர் விருதையும் பெற்றார். 1996ஆம் ஆண்டு ஸ்டார் ஸ்கிரீன் வாழ்நாள் சாதனையாளர் விருதை பெற்றார். 1997ஆம் ஆண்டு ராஜீவ்காந்தி விருது பெற்றார். 1999ஆம் ஆண்டு பத்ம விபூஷன் விருது பெற்றார். 1999ஆம் ஆண்டு NTR விருது மற்றும் வாழ்நாள் சாதனையாளருக்கான ஜி சினிமா விருதை பெற்றார். 2001ஆம் ஆண்டு நூர்ஜஹான் விருது பெற்றார். 2001ஆம் ஆண்டு மகாராஷ்டிரா ரத்னா விருதையும் பெற்றார். தொடர்ந்து 2001ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருதும் பெற்றார். கடந்த ஜனவரி மாதம் 26ஆம் தேதி கொரோனா நோய் தொற்றின் காரணமாக மும்பையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருந்தார். அவரது வயோதிகள் காரணமாக அவருக்கு தீவிரமான சிகிச்சை அளிக்கப்படவில்லை. பின்னர் அவருக்கு அதிகமான மூச்சு திணறல் ஏற்பட்டதால் தீவிர சிகிச்சையில் இருந்தார். அவருக்கு செயற்கை மூச்சு காற்றுதான் வழங்கப்பட்டு வருகிறது என்று மருத்துவ நிர்வாகம் தகவல் தெரிவித்திருந்தது. இந்தியாவின் இசைக்குயில் என்று வர்ணிக்கப்படும் பழம்பெரும் பாடகி லதா மங்கேஷ்கர் தமது 92வது வயதில் 6/2/2022 அன்று காலமானார்.
रहे सलामत मेरा सजना और सजना का आंगन।
ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.